இதய அஞ்சலி சற்சொரூபநாதன் ரஸ்மிலா விண்ணில் 4/11/2010, மண்ணில் 1/6/2025. முல்லைக் காற்றை சுவாசித்து முழுதாய் வரைந்த ஓவியமே, மௌனமான உன் மழலை மறையும் முன் மரணமுனை அழைத்ததுவா? மௌனமான உன் மழலை மறையும் முன் மரணமுனை அழைத்ததுவா? எம் உயிரின் ஒளிவிளக்கே, இலைகள் நிறைத்த மரத்தில் பூத்த ஒற்றை மலரே, முற்றமெல்லாம் ஆண்குரல் உரக்க ஒற்றை பெண்ணாய் பிறந்தவளே, முற்றமெல்லாம் ஆண்குரல் உரக்க ஒற்றை பெண்ணாய் பிறந்தவளே, சிறகு விரித்த பறவையாய் துள்ளித் திரியும் பருவத்திலே சிதைந்த கனவுகள் போல உயிரே இன்று சிதைந்ததம்மா. சிறகு விரித்த பறவையாய் துள்ளித் திரியும் பருவத்திலே சிதைந்த கனவுகள் போல உயிரே இன்று சிதைந்ததம்மா. தோழிகளோடு நீ நடந்த பாதை எங்கும் உன் பாதம் படாமல் புலம்புதம்மா. தோழிகளோடு நீ நடந்த பாதை எங்கும் உன் பாதம் படாமல் புலம்புதம்மா. அழகின் உருவமாயிருந்தாயே, அழியாத அன்புக்குரியவளே, அறிவுடன் அருமையாய் வளர்ந்தாயே, இயற்கை உன்னை ஏன் கையில் கொண்டானோ? இயற்கை உன்னை ஏன் கையில் கொண்டானோ? உன் சிரிப்பும் எம் நிழலாய் இருந்தது, உன் சிரிப்பும் எம் நிழலாய் இருந்தது. என்று அந்த நிழல் கூட ஒளிவிட மறுக்கிறது, என்று அந்த நிழல் கூட ஒளிவிட மறுக்கிறது. துயரம் தாங்க முடியாமல் பாறையான இதயம் கூட இரண்டாய் பிளக்குது. நடந்தவையெல்லாம் கனவாக கூடாதா? நாளை பாடசாலை செல்கிறாள் என்று தகவல் ஒன்று வாராதா? நடந்தவையெல்லாம் கனவாக கூடாதா? நாளை பாடசாலை செல்கிறாள் என்று தகவல் ஒன்று வாராதா? இன்றைய நாள் இப்படியே மறையாதா? இன்றைய நாள் இப்படியே மறையாதா? மரணமே உன் வரவுக்கு அர்த்தம் வேண்டுமா? மரணமே உன் வரவுக்கு அர்த்தம் வேண்டுமா? மண்ணுக்குள் புதைக்க உனக்கு மலர்ந்தும் மலராத மலர்தான் வேண்டுமா? மண்ணுக்குள் புதைக்க உனக்கு மலர்ந்தும் மலராத மலர்தான் வேண்டுமா? எங்கு சென்றாய் எம்மை விட்டு? வெம்பியழும் உன் உற்றார் விழிநீரை வெறும் சொற்களால் துடைத்திடலாமா? எங்கு சென்றாய் எம்மை விட்டு? வெம்பியழும் உன் உற்றார் விழிநீரை வெறும் சொற்களால் துடைத்திடலாமா? விரும்பி வரங்கேட்டு திரும்பி இங்கிணையே, விரும்பி வரங்கேட்டு திரும்பி இங்கிணையே, தாய் தந்தையுற்றார் உறவினர் அகங்குளிர்ந்திட, தாய் தந்தையுற்றார் உறவினர் அகங்குளிர்ந்திட, மீண்டும் எழுந்து வந்திடம்மா, இது நியமில்லை என்றொரு முறை சொல்லிடம்மா. மீண்டும் எழுந்து வந்திடம்மா, இது நியமில்லை என்றொரு முறை சொல்லிடம்மா.
இதய அஞ்சலி ஈரவிழிகளுடன் உன் சித்தப்பா சிவனேஸ்வரன்.